நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் வரி விடுமுறை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. சபாநாயகராக வருவதற்கு கலாநிதி பட்டம் தேவையில்லை என சமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். CID-யில் முறைப்பாடு செய்தார் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார. மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிரான மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் இடையே கலந்துரையாடல். பிரபல தபேலா இசை மேதை ஜாகிர் உசைன் அமெரிக்காவில் காலமானார். டெல்லியில் பிரதமர் மோடியுடன் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சந்திப்பு. தமிழ் சினிமாவின் இளம் கதாநாயகி ரித்திகா சிங்கின் சொத்து மதிப்பு. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் Easy24News இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள Easy24News ஊடகப் போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி 416-414-5562, 416-414-5562. Email easy24newskiruba@gmail.com, easy24news.com. YouTubeல் Easy24News, Easy24News, உங்கள் செய்திகள்.
கனடாவில் வரி விடுமுறை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு அமைய பண்டிகை காலத்தில் மக்களுக்கு வரி சலுகை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வார இறுதி நாட்கள் தொடக்கம் இந்த வரி சலுகை, அதாவது வரி விடுமுறை அறிமுகம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 2 மாத காலப்பகுதிகளுக்கு இந்த வரி சலுகை அறிமுகம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டில் வரி செலுத்துவோர் சுமார் 15 மில்லியன் டாலர்கள் வரையில் சேமிக்க முடியும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வரையில் இந்த வரி விடுமுறை திட்டம் நடைமுறையில் இருக்கும். அடிப்படை மளிகை பொருட்களான பழங்கள், மரக்கறிகள், பால் உற்பத்திகள், இறைச்சி வகைகள், கால்நடை உற்பத்திகள், முட்டை போன்ற பொருட்களுக்கு பெறுமதி சேட் வரி அளவிடா செய்யப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆல்கஹால் அல்லாத பான வகைகளுக்கான வரிகளும் நீக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகராக வருவதற்கு கலாநிதி பட்டமோ கல்விச் சான்றிதழோ தேவையில்லை. நாடாளுமன்றத்திற்கு தெரிவான எவரும் சபாநாயகராக முடியும் என முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல கலாநிதி பட்டம் பெற்றவர் என்ற விவரங்களை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தால் மட்டுமே பிரச்சினை ஏற்படும். கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சை வெடித்ததை அடுத்து சபாநாயகர் பதவியிலிருந்து ரன்வல விலகியது பாராட்டுக்குரியது என சமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். பாராளுமன்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பொய்யான தரவுகள் பதிவேற்றப்பட்டமை தொடர்பில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்துள்ளார். தமக்கு அவதூறு ஏற்படுத்தும் நோக்கில் அல்லது தனது அரசியல் மீதான நம்பிக்கையை உடைக்கும் நோக்கில் எவரேனும் பொய்யான தகவல்களை உள்ளீடு செய்துள்ளனரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக ஊடகங்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவிக்கு எதிர்காலத்தில் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அறிவித்துள்ள நிலையில் அவருக்கு எதிரான மனுவை தள்ளுபடி செய்வதாக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தற்போதைய தலைவரான நிமல் சிறிபால டி சில்வா மற்றும் செயலாளருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் சட்டத்தரணி ஊடாக இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. காசாவில் ஹமாஸ் கைதிகளை விடுவிப்பது மற்றும் சிரியாவின் சமீபத்திய நிலைமை பற்றியதாகும். அடுத்த மாதம் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்னதாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படாவிட்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் சிரியாவுடன் மோதல்களை உருவாக்க வேண்டிய அவசியம் தமக்கு இல்லை என்றும் இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளார். மேலும் தனது எல்லைப் பகுதிகளை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர மட்டுமே எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்திய பிரபல தபேலா இசை மேதை ஜாகிர் ஹுசைன் அமெரிக்காவில் காலமானார். 73 வயதான பிரபல தபேலா இசை மேதை ஜாகிர் ஹுசைன் நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்காக அமெரிக்கா சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஜாகிர் ஹுசைன் அமெரிக்காவில் வசித்து வந்துள்ள நிலையில் அவருக்கு நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. கடந்த ஒரு வாரமாக ஜாகிர் ஹுசைன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் நேற்று தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாகவும் ஜாகிர் ஹுசைன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் டெல்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் திங்கட்கிழமை சந்தித்து பேசினர். இரு தலைவர்களும் ஒருவரை ஒருவர் அன்புடன் வரவேற்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இன்று காலை புதுடில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சம்பிரதாய வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதி பவனில் வரவேற்றனர். நடிகை ரித்திகா சிங் விஜய் சேதுபதி ஜோடியாக ஆண்டவன் கட்டளை, ராகவா லாரன்ஸ் ஜோடியாக சிவலிங்கா, அசோக் செல்வனுடன் ஓமை கடவுளே தொடர்ந்து பல படங்களில் நடித்தவர். தற்போது ரஜினியின் 170வது படத்தில் நடித்து வருகிறார். நடிகை ரித்திகா சிங் ரஜினியின் 170வது படத்தில் நடிக்க 1 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சில வெற்றி படங்களை மட்டுமே கொடுத்துள்ள நடிகை ரித்திகா சிங்கின் சொத்து மதிப்பு 8 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.